மாணவர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு நாங்கள் கணக்கீட்டில் தரம் 12இல் தேர்ச்சி மட்டம் 1 தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்க்க போகின்றோம். இப்போ தேர்ச்சி 1 என்று சொல்லிக்கல நாங்கள் கணக்கீட்டினையும் அதன் முக்கியத்துவத்தினையும் பகுப்பாய்வு செய்வோம். இதுதான் தேர்ச்சி 1. இப்போ அந்த வகையில் தேர்ச்சி 1லேயே தேர்ச்சி மட்டம் 1.1, 1.2, 1.3 என்று சொல்லி அது 3 மட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு நாங்கள் தேர்ச்சி மட்டம் 1.1 உள்ள விடயங்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். தேர்ச்சி மட்டம் 1.1 வந்து நாங்கள் கணக்கீட்டின் அறிமுகம், கணக்கீட்டின் முக்கியத்துவம், கணக்கீட்டில் அக்கறை செலுத்தும் பிரிவினர்களும் அவர்களுக்கு அந்த கணக்கீட்டிலிருந்து தேவையான தகவல்கள் என்ன, அதே மாதிரி கணக்கீட்டின் வகைகள், இவ்வளவு விடயங்களும் நாங்கள் தேர்ச்சி மட்டம் 1.1 நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் இன்று தேர்ச்சி மட்டம் 1.1க்குள்ள கணக்கீட்டின் அறிமுகம், அதாவது கணக்கீடு பற்றி வரைவிலக்கணம் கூறிய நிறுவனங்கள். கணக்கீடு பற்றி இந்த வரைவிலக்கணம் கூறிய நிறுவனங்கள் பார்க்க இரண்டு நிறுவனங்கள் வந்து இதை பற்றி குறிப்பிட்டுள்ளது. ஒன்று வந்து அமெரிக்க கணக்கீட்டு சங்கம், இரண்டாவது அமெரிக்க சான்றுபடுத்திய பொது கணக்காளர் நிறுவனம். அதைவிட பொதுவான வரைவிலக்கணம் என்று சொல்லி ஒரு வரைவிலக்கணம் காணப்படுகின்றது. அப்ப நாங்கள் அதுல முதலாவதாக அமெரிக்க கணக்கீட்டு சங்கம் கணக்கீடு பற்றி என்ன கூறியுள்ளது என்பதை பற்றி பார்ப்போம். தகவல் தேவைப்படும் பிரிவினர் தீர்மானங்கள் அல்லது முடிவுகளை எடுப்பதற்கு ஏற்றவாறு பொருளாதார தகவல்களை இனங்காணல், அளவீடு செய்தல், தொடர்பாடல் செய்யும் செயல்முறையை கணக்கீடு என்று சொல்லி அமெரிக்க கணக்கீட்டு சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இப்ப தகவல் தேவைப்படும் பிரிவினர் என்று இங்கு கூறப்படுவது அக்கறை உடைய தரப்பினர், அதாவது கணக்கீட்டில் அக்கறை செலுத்தும் பிரிவினர் தான் இங்கே தகவல் தேவைப்படும் பிரிவினர் என்று கூறப்படுகின்றது. இப்ப அவை முடிவுகளை எடுப்பதற்கு ஏற்றவாறு பொருளாதார தகவலை என்ன செய்யணும், இனங்காணணும், அளவீடு செய்யணும், தொடர்பாடல் செய்யணும். இப்ப இந்த ஒரு முறைதான் கணக்கீடு என்று சொல்லி அமெரிக்க கணக்கீட்டு சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இரண்டாவது அமெரிக்க சான்றுபடுத்திய பொது கணக்காளர் நிறுவனம் இந்த கணக்கீடு பற்றி கூறிய வரைவிலக்கணத்தை பார்ப்போம். நிதிசார் கொடுக்கல் வாங்கல்கள், நிகழ்வுகள் என்பவற்றை விசேட முறையில் பணம் எனும் சாதனத்தை பயன்படுத்தி பதிவு செய்வது, வகைப்படுத்துவது, பொழிப்பாக்குவது, பகுப்பாய்வு செய்வது தொடர்பாடல் செய்வது, அச்செயற்பாட்டினால் எழுந்த பெறுபேறுகளை வியாக்கியானம் கூறுவதுமான கலை கணக்கீடாகும் என அமெரிக்க சான்றுபடுத்திய பொதுக்கணக்காளர் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. அப்ப ஒரு பண அடிப்படையிலான கொடுக்கல் வாங்கல் அல்லது நிகழ்வுகள் பணம் எனும் சாதனத்தை பயன்படுத்தி என்ன செய்யணும்னு சொன்னா அவங்க பதிவு செய்யணும். அதை பிறகு வகைப்படுத்துறது, அதற்கு பிறகு என்ன செய்யணும்னு சொன்னா பொழிப்பாக்குவது, அதை பிறகு அதை பகுப்பாய்வு செய்து வேற ஒரு நிறுவனத்தோட தொடர்பாடு செய்வது. அப்ப இந்த செயற்பாட்டினால் எழுந்த பெறுபேறுகளை வியாக்கியானம் கூறுவதுமான கலையைத்தான் கணக்கீடுன்னு சொல்லி அமெரிக்க சான்றுபடுத்திய பொதுக்கணக்காளர் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இப்ப இங்க கணக்கீடு பற்றி வரைவிலக்கணம் கூறிய நிறுவனங்கள் என்று அமெரிக்க கணக்கீட்டுச் சங்கம் மற்றது அமெரிக்க சான்றுபடுத்திய பொது கணக்காளர் நிறுவனம் ஆகிய இரண்டு நிறுவனங்கள் கூறிய வரைவிலக்கணத்தை நாங்கள் பார்த்தோம். அடுத்தது பொதுவான வரைவிலக்கணத்தை பற்றி பார்ப்போம்.